பாஸ்கா காலத்தினுடைய ஆறாவது வாரம் திங்கட்கிழமை கொடுக்கப்பட்டிருக்கின்ற கேட்டறிவோம் கவனத்தோடு பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார் திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினாறு அருள் வசனங்கள் பதினொன்று முதல் பதினைந்து முடிய பவுல் சீலா திமோ லூகா ஆகிய நாங்கள் துரோவாவிலிருந்து கப்பலேறி சமுத்ராவுக்கு தீவுக்கும் மறுநாள் நெயப்போலி நகருக்கும் நேராக சென்றோம் அங்கிருந்து மாசிதோனிய பகுதியின் முக்கிய நகரான பிலிப்பு சென்றோம் அது ரோமையரின் குடியேற்ற நகரம் அந்நகரில் சில நாட்கள் தங்கியிருந்தோம் ஓய்வு நாளன்று நாங்கள் நகர வாயிலுக்கு வெளியே வந்து ஆற்றங்கரைக்குச் சென்றோம் அங்கு இறைவேண்டல் செய்யும் இடம் ஏதேனும் இருக்கும் என்று எண்ணி அமர்ந்து அங்கே கூடியிருந்த பெண்களோடு பேசினோம் அங்கு தியத்திரா நகரைச் சேர்ந்த பெண் ஒருவர் நாங்கள் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்தார் அவர் பெயர் லீதியா செந்நிற ஆடைகளை விற்பவரான அவர் கடவுளை வழிபட்டு வந்தார் பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவர் உள்ளத்தை திறந்தார் அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர் அதன்பின் அவர் எங்களிடம் நான் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்டவள் என்று நீங்கள் கருதினால் என் வீட்டுக்கு வந்து தங்குங்கள் என்று கெஞ்சி கேட்டு எங்களை இணங்க வைத்தார் ஆண்டவரின் அருள்வாக்கு நாற்பத்தி ஒன்பது ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார் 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 அல்லேலூயாம் ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள் அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள் இஸ்ரேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக

ஆண்டவருங்களோடு இருப்பாராக பதினைந்தாம் பிரிவிலே இருபத்தி ஆறாவது வாக்கிலிருந்து பதினாறாம் பிரிவிலே நான்காவது வாக்கு வரை அக்காலத்தில் இயேசுதனுடைய சீடரை நோக்கி கூறியது தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார் அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூயாவியார் அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார் நீங்களும் சான்று பகர்வீர்கள் ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள் நீங்கள் நம்பிக்கை இழந்து விடாதிருக்க இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன் உங்களை தொழுகை கூடத்திலிருந்து விலக்கி வைப்பார்கள் உங்களை கொல்லுவோர் கடவுளுக்கு திருப்பணி செய்வதாக என்னும் காலமும் வருகிறது தந்தையையும் என்னையும் அவர்கள் அறியாமல் இருப்பதால் தான் இவ்வாறு செய்வார்கள் இவை நிகழும் நேரம் வரும்போது நான் உங்களுக்கு இவை பற்றி முன்பே சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் இதற்காகவே இவற்றை உங்களிடம் கூறினேன் ஆண்டவரின் அருள்வாக்கு கிறிஸ்துவே அன்பிற்கினிய சொந்தங்களே ஆண்டு மேலான பெயரிலே உங்கள் ஒவ்வொருவரையுமே அன்போடு வாழ்த்துகின்றேன் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமையட்டும் கேட்ட இறை வார்த்தையிலே நாம் இன்றைக்கு தியானிக்க நமக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு நல்ல அற்புதமான அழைப்பு பவுல் பேசியதை ஏற்றுக்கொள்ளுமாறு ஆண்டவர் அவரது உள்ளத்தை திறந்தார் அவரும் அவர் வீட்டாரும் திருமுழுக்கு பெற்றனர் என்று நாம் இந்த நாளிலே திருதூதர் பணியிலே எழுத பார்க்கின்றோம் ஆண்டவர் தாமே நம்முடைய உள்ளத்தை திறந்து தருகின்றார் நாம் நம்மை ஒப்புக்கொடுக்க கொடுக்க பொழுது பல நேரத்திலே நாம் சொல்லுகின்ற ஒரு செய்தி நான் இறை வார்த்தையை வாசிக்கின்றேன் ஆனால் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை நான் இறை வார்த்தையை கேட்கின்றேன் ஆனால் என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை அவற்றை என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாத நிலையிலேயே நான் பயணிக்கின்றேன் என்று நம்மிடையே பல பேர் சொல்லுவது உண்டு வாழ்விலே நாம் கேட்பதை அல்லது நாம் வாசிப்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுவும் சிறப்பாக இறைவனது வார்த்தையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மேலான அருளோடு மாத்திரமே அது நடைபெறும் என்பதுதான் உண்மை அவருடைய ஆசிரியரோடு மட்டுமே நம்மால் அவற்றையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை ஏனென்றால் நாம் பல நேரத்திலே ஏதோ நாம் படித்திருக்கின்றோம் நாம் அறிந்திருக்கின்றோம் நாம் தெரிந்திருக்கின்றோம் நாம் புரிந்திருக்கின்றோம் என்று நாம் சொல்லுவது உண்டு ஆனால் ஆண்டவரால் மட்டுமே இது ஆகும் என்பதுதான் இந்த நாள் நமக்கு சொல்லி தருகின்ற ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது எனவேதான் ஒவ்வொரு முறையும் இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது அல்லது இறை வார்த்தையை கேட்கின்ற பொழுது என்னுடைய சிந்தையை என்னுடைய நாவை என்னுடைய உள்ளத்தை ஆசிர்வதியும் என்று நாம் விண்ணப்பித்து அதன் பின்னர்தான் நாம் ஜெபிக்க இறை வார்த்தையை கேட்க முற்பட வேண்டும் என்று திரு அவை நமக்கு மிக அழகாக சொல்லி தந்திருக்கிறது எனவே கடவுளினுடைய வார்த்தையை புரிந்து கொள்வதற்கு நாம் இறை பெற்றவர்களாக அவருடைய அருள் நிறைந்தவர்களாக நாம் இருந்தால் மாத்திரமே அந்த வார்த்தை நமக்குள்ளாக நிறைந்த பலனை தரும் என்பது உண்மை என்பதை இந்த நாள் நமக்கு சொல்லித் தருகிறது எனவே ஒவ்வொரு முறையுமே இறை வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது கேட்கின்ற பொழுது நம்மை ஆண்டுடைய கரத்திலே ஒப்புக்கொடுத்து நம்முடைய கவனத்தை ஆண்டவர் பக்கமாக திருப்பி ஆண்டவருடைய அருளை வேண்டி ஆசிரை வேண்டி நாம் அந்த வார்த்தையை வாசிக்க கேட்க விளைவோமையானால் அந்த உயிருள்ள வார்த்தை உண்மையான வாக்கு நம்முடைய உள்ளத்திலே எண்ணற்ற அற்புதங்களை செய்யும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை என்பதை இந்த நாளிலே உணர்ந்தறிய முன்வருவோம் இறையாசி பெறுவோம் ஆமென்